அடுத்த 24 மணித்தியாலங்களில் என்ன நடக்கும்?
பெங்கால் புயலை பொறுத்தவரையில் அது மிக நீண்ட நாட்களாக கடலில் நின்றதன் காரணமாக இதன் கரையை கடக்கும் நாளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதாக தெரிகின்றது. இந்த புயல் இன்று இந்தியாவினுடைய மரக்காணத்துக்கு அண்மையாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் இந்த புயலை பொறுத்தவரையில் நாளை காலை அல்லது நாளை பிற்பகல் அளவிலேயே இந்தியாவினுடைய மரக்காணத்துக்கு அண்மித்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் நிலவி வந்த மோசமான வானிலை முற்றாக மாற்றமடையும். இந்த புயலிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு இனிமேல் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனாலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உட்பட்ட நாட்டின் சில பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமான மழை வரை ஒரு சில பிரதேசங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அத்தோடு இந்த புயல் கரையை கடக்கின்ற பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்கரையோர பகுதிகளில் காற்று சற்று வேகமாக வீசும். அந்த சந்தர்ப்பங்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளில் சற்று கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் கடல்நிலையை பொறுத்தவரையில் இந்த புயல் முழுமையாக கரையை கடக்கும் வரைக்கும் கடல் பகுதி மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். குறிப்பாக இந்த புயல் நாளை காலை அல்லது நாளை பிற்பகல் அளவிலேயே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த காலப்பகுதி ஒரு வடகல் பருவக்காற்று காலப்பகுதி என்பதனால் அவ்வப்பொழுது மிதமான மழை பல இடங்களிலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அதற்காக மக்கள் அச்சப்பட தேவையில்லை.